த்ரீ ஹவர்ஸ் நான் முதல்ல முதல்ல தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் தூங்க முடியல. இப்போ I am having good sleep at least for six hours.
Depth of the sleep is very good. Between waking up is reduced.
முதல்ல என்னால பண்ண முடியுமா அந்த ஸ்ட்ரெச்சஸ்லாம் அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. பட் என்னால முடிஞ்ச அளவு பண்ண மு- பண்ணணும்னு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. அது ஏற்கனவே மத்தவங்க சொன்ன மாதிரி எனக்கு வந்து இந்த இன்பிட்வீன் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ஒரு டெப்த் ஆஃப் ஸ்லீப் கிடைச்சது எனக்கு. மார்னிங் எந்திரிக்கும் போது எப்பவுமே சரி பாடி பெயினோட இருந்துப்பேன், ஏன்டா இருந்துக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பெட்ல கொஞ்ச நேரம் படுத்திருக்கணும்னு தோணும். இப்போ எழுந்த உடனே உடனே ஆக்டிவா நடக்கணும் கொஞ்சம் அப்படின்ற மாதிரி தோணுது. இப்போ எந்திரிச்சோன்னே I feel fresh.
அதெல்லாம் கொஞ்சம் பெட்டரா இருக்கு இப்போ. அது பண்ணதுக்கப்புறம் ஆனால் கொஞ்சம் பெயின் இதெல்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிருக்கு.
நல்லா தூக்கம் வந்தது. நல்லா இதாக
அருமையா இருந்துச்சு சார். ஒரு ஏஎம்பி, ஒரு சகஜு, அப்புறம் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு டிஎஸ்என் எல்லாம் சேர்ந்து மாதிரி இருக்கு.
டிராவல் பண்ணேன்னு வைங்களேன், டிராவல் பண்ணாலோ உடம்பு டயர்டானாலோ தூக்கம் நல்லா வரும். மற்ற நேரங்கள்ல தூக்கம் வராது. இப்போ இந்த இதெல்லாம் செஞ்ச பிறகு டிராவல் பண்ண மாதிரி இருக்கு, அதனால நல்லா தூக்கம் வரும்.
Internal travel.
<laughs>